அந்த மாதிரி தன்னை திருத்திக் கொண்ட போது இந்த உலகம் பலவித காரணங்களால மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்காங்க. உணர்ச்சி அலைகள் நிரம்பி நிற்குது. அமைதியாக இருக்கக்கூடியவர்களை கூட அந்த அலை வீசும்போது அது தூண்டும். ஆகவே நாம் திரும்பணும். அதுக்காக ஒரு பத்து மணி நேரம் மௌனமாக இருந்து சிந்தனை செலுத்துறோம். ஒரு பத்து நிமிடம் இந்த உலகத்துக்கு நல்ல அலை வீசணும், இந்த தீமை தரத்தக்க அலைகள் குறையணும் என்பதற்காக அமைதி, இந்த உலகம் அமைதியாக வாழும். மந்திர வேண்டியதே இல்லை. வாழ்க வையகம், வாழ்க வையகம். மனம் தெளிந்து உண்மை உணர்ந்து விட்டது. ஆனால் அறிவாகி நின்றுதான் இப்போ இல்ல அலை நிலையிலிருந்து நிலைக்கு வந்து அந்த நிலையிலே இருந்து ஒரு எண்ணம் அங்கே என்ன கருத்து என்ன நினைச்சாலும் சரி, திடமான கருத்தாக அமையும். அதை செயல்படுத்தவும் முடியும். உறுதிப்பாடு இருக்கும். உலகமே அந்த கருத்துல ஒன்றுபடும். அதுதான் நிலை அறிவில இருந்து எண்ணக்கூடிய எண்ணத்துக்கு வலு அதிகம்.